ஓராட்டா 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 ஓராட்டா

ஆல தூய் கிடைக்கிறாங்க ஆசியங்க குடுக்குறாங்க குடுக்கறாங்க மானஸ் பண் சாம் மானஸ் பட் வீ ஆர் டூயிங் ஹார்டுவர்க்கியா டூயிங் ஹார்வர் கம்மல் பேக்கிங் ப்ராஃபிட் கம்மல் பேக்கிங் ப்ராஃபிட் வெண்டை கட்டிங் பெனிஃபிட் வெண்டை கெட்டிங் பெனிஃபிட் அனுப்பிட்டாங்கி வாங்கிதா அனுப்பிட்டா மேனேஜ் மேனேஜ்மெண்ட் டெல்லி தொடக்கியா इमीडियटली सेटल इमीडियटलीटली جتھے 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 جت حب المدد حب المدد حب المدد حب المدد حب المدد حب المدد حب المدد

ಉಚ್ಚ ನೀತಿ ಮಂಡಳ ತೀರ್ಪು ಕೊಡ್ತಿರೋದ ನೆರವೇರಿ ಎಂದು ತರಕಾರಿ ಕಡೆಯದು ಇದೇ ತರ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಮುಂದುವರಿಸಿಕೊಂಡು ಹೋದ್ರೆ ನಾವು ಸುಮ್ಮನೆ ಇರಲ್ಲ ನೀವು ಬಾಯಿ ತೆಗಿಯಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವು ಬಾಯಿ ತೆಗಿತೀವಿ ಇಷ್ಟು ದಿನ ನಾವು ಸೈಲೆಂಟ್ ಆಗಿದ್ದೀವಿ ಇನ್ನೇ ಸೈಲೆಂಟ್ ಆಗಿರೋದಿಲ್ಲ ಆದ್ರಿಂದ ಈ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಬೇಗ ನಮ್ಮನ್ನು ಕರೆದು ಈ ವೇಜ್ ರಿವಿಷನ್ ನೆಗೋಸಿಯೇಷನ್ ಮಾಡಬೇಕು ಈ ಹೈಕೋರ್ಟ್ ತೀರ್ಪಿನ ಏನ್ ಬಂದಿದೆಯೋ ಅದನ್ನ ನೀವು ಇಮಿಡಿಯೇಟ್ ಆಕ್ಷನ್ ತಗೊಂಡು ಆ ತೀರ್ಪಿನ ಮೇಲೆ ನಮಗೆ ಕೆಲಸ ಇಲ್ಲಿ ಟೈಮ್ ಗಳಿಸ್ಬೇಕಂತ ಈ ಕಾಲೇ ಸಮಯದಲ್ಲಿ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ಗೆ ತಿಳಿಸುತ್ತಾ ಬಂದಿರ ಎಲ್ಲರೂ ಕಾಲೇಜು ಬಂದು ಇಲ್ಲಿ ಸ್ಲೋಗನ್ ಶಾಟ್ ಮಾಡೋಣ ಅಂತ ಎಲ್ಲರಿಗೂ ಕೇಳ್ಕೊಂಡು ನಂಬರ್ ಕೊಡುವಾಗ ಎಲ್ಲರೂ ದಯವಿಟ್ಟು ನಿಧಾನಕ್ಕೆ ಕೊಟ್ಬಿಟ್ಟು ಹೋಗಿ ಲಾಸ್ಟಾಗಿ ಹೋಗೋರು ಬೇಗ ಹೋಗ್ಬೇಕಂತ ಕೇಳ್ಕೊಂಡು ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಹೇಳ್ತೀನಿ ನಮಸ್ಕಾರ வயல் மக்களின் மாலை பொழுதை மகிழ்ச்சியாக்கிட இதோ வந்துவிட்டது தங்கவயல் மலையாளி மைதானத்தில் அமைந்துள்ள ஜூம் பார்க் குழந்தைகளுக்கு உற்சாகமூட்டி மகிழ்ச்சி ததும்பி குதலமாய் நேரம் கழித்திட இதோ வந்துவிட்டது தங்கவயல் மலையாளி மைதானத்தில் அமைந்துள்ள ஜூம் பார்க் வித்தியாசமான பறவை இனங்கள் மற்றும் பைத்தான் பாம்பு வகைகள் அதாவது மலைப்பாம்பு வகைகள் உங்களை ஒரு தனித்தீவுக்கே அழைத்துச் சென்றது போல் ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படுத்தும் அது மட்டுமல்லாமல் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் மற்றும் வித்தியாசமான உணவு வகைகள் உங்கள் நாவை ஆக்கிரமித்து கொள்ளும் வகையில் சுவையில் உச்சம் உணர நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு செல்ல வேண்டிய இடம் தங்கவயல் மலையாளி மைதானத்தில் அமைந்துள்ள ஜூம் பார்க் மட்டுமே